இளைஞர்கள் நமது தேசத்தின் எதிர்காலம். பாரத ரத்னா டாக்டர் APJ Abdul Kalam அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி கூடுவாஞ்சேரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை செங்கல்பட்டு நாட்டு நலப்பணி திட்டம், விதையின் சிறகுகள் பொதுநல சங்கம், கூடுவாஞ்சேரி காவல்துறையின் ஆய்வாளர் திருமதி தேவிகா அவர்கள், லயன்ஸ் கிளப் புதிய சகாப்தம் அவர்களுடன் இணைந்து நம்ம ஃபேமிலி குரூப் முன்னெடுக்கும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. பள்ளி மாணவர்களுக்கு போதைக்கு எதிராக நாம் ஒவ்வொருவரும் நின்று சுய ஒழுக்கம், நல்ல நட்பு, வாழ்க்கை நோக்கம் கொண்டால் நம் இந்தியா ஒரு போதையில்லாத பாரதம் ஆகும். இன்றைய விழிப்புணர்வு நாளைய நல்ல தலைமுறையை காக்கும்.
ஒவ்வொரு பெற்றோர்களும் அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சு உங்க இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நல்ல முறையில அதை பயன்படுத்துங்க. ஒரு மாணவ செல்வங்களாங்க உங்களோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா இருக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன ஒரு சிற்றங்கள் கூட இந்த மாதிரி தவறான வேலைகளில் யாரும் ஈடுபடாதீங்க.